ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த தினத்துடைய தினசரி ராசி பலன் அப்படிங்கிற தேதி கிழமையை வந்து முதல்ல பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய பதினைந்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு பதினோராவது மாதமான மாசி மாதத்துடைய மூன்றாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது, மிகவும் முக்கியமான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் முக்கியமான வியாழக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளை வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சஷ்டி விரதமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த சஷ்டி விரதம் சாதாரணமாக வரக்கூடிய சஷ்டி விரதம் கிடையாது, மிகவும் முக்கியமான ஒரு சஷ்டி விரதம் என்று சொல்லலாம். நாளைய இந்த சஷ்டி விரத நாளில் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்னா முருகப்பெருமான நாளை நாள் வழிபாடு செய்யணும். நாளை நாள் குருவார நாளில் சஷ்டி விரதம் வருவது ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. நாளை நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகப்பெருமான வழிபாடு செய்யறதுனால குரு பகவானுடைய அருளையும் சேர்ந்து பெற முடியும். அதனால நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வழிபாடு வந்து முருகப்பெருமானை செய்யறதுக்கு தவறாதீங்க. நிச்சயம் முருகனுடைய அருளை பெறுவதற்கு நாளை நாள் முருக வழிபாடு வந்து செய்திடுங்க. நாளைய இந்த சஷ்டி விரத நாளில் முன்னிட்டு நவக்கிரகங்களுடைய அமைப்பை இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்குங்க. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன் கொடுக்கப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்க ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலனை இந்த வீடியோ மூலியமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை அன்பர்களுக்கும் அரசு சார்ந்த பணிகளில் அலைச்சல் வந்து உண்டாகும். அதனால நாளை நாள் எந்த ஒரு பணிகள் செய்யறதாக இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. நாளை நாள் பணிகள் நீங்கள் செய்யும்போது அதில் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. அதனால நாளை நாள் பணிகளை கொஞ்ச நாள் ஒத்தி வைக்கிறது நல்லது. கொஞ்ச நாளுங்கிறத விட நாளை ஒரு நாள் ஒத்தி வைக்கிறது நல்லது. அதுவும் அரசு சார்ந்த பணிகள் எதையும் நாளை நாள் செய்ய வேண்டாம். அதனால அலைச்சல் மட்டுமே உண்டாகும். எதுலையும் நாளை நாள் பொறுமையோடு இருக்க வேண்டியது ரொம்ப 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 அவசியம். அதே போல் மற்ற விஷயங்களுக்கு கூட நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், டக்குன்னு நீங்கள் நினைக்கிறது நடக்காது. நாளை நாள் உங்களுக்கு கூட இருக்கிறவங்க கூட மாறுவாங்க. கொஞ்சம் மாற்றங்கள் வந்து நாளை நாள் உங்களுக்கு உண்டாகும். அதே சமயம் நாளை நாள் நிறைய விஷயங்களுக்கு பிரச்சனை ஏற்படாமல் இருக்கிறதுக்கு மெயினாக விட்டு கொடுத்து செல்லணும். விட்டு கொடுத்து போனீங்கன்னா கெட்டு போக மாட்டீங்க. அந்த நம்பிக்கையில் நாளை நாள் விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போகிறது நாளை நாள் ரொம்ப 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 அவசியம்.
அதே போல் நாளை நாள் எதிலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கட்டுப்பாடோடு இருக்கிறது நல்லது. நாம் எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி செலவுகளும் பண்ணக்கூடாது. எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடங்களுக்கு போகக்கூடாது. எதுலேயும் நாளை நாள் கட்டுப்பாடு இருக்கிறது ரொம்ப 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 நல்லது. அதே போல் வாகன பயணங்கள்லாம் மேற்கொள்ளும் போது கவனமாக மேற்கொள்ளணும். அப்படி நாளை நாள் மேற்கொண்டீங்கன்னா மட்டும்தான் மேன்மை உண்டாகும். தந்தையுடைய எண்ணங்களை புரிந்து புரிந்து செயல்படணும். தந்தைகள் ஏன் உங்ககிட்ட நாளை நாள் பேசுகிறாங்க, அவங்க சொல்கிறது ஏன் அப்படிங்கிற எல்லா விஷயங்களையுமே புரிந்து அவங்களுக்கு ஏற்ப செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய நெருக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாகும். கற்றல் திறனில் கூட சில மாற்றங்கள் நாளை நாள் உண்டாகும். அந்த மாற்றங்கள் உண்டாகிறதுக்கேற்ப கற்றல் திறனில் நாளை நாள் செயல்பட வேண்டும். அதே போல் எதிர்பாராத சில அனுபவங்களால் தெளிவு ஏற்படும். நாளை நாள் அந்த மாதிரி அனுபவங்கள் ஏற்படும் போது அந்த தெளிவுக்கேற்ப நாளை நாள் செயல்பட வேண்டும். உடன் இருப்பவர்களிடத்தில் கூட நாளை நாள் விட்டு கொடுத்து செல்லணும். இல்லைன்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையே பிரச்சனை ஏற்படும். மொத்தத்தில் நாளை நாள் உங்கள் பலம் மற்றும் பலவீனம் அறிந்து செயல்படணும். நாளை நாள் ஒரு களிப்பு நேர்ந்த நாள் என்று கூட சொல்லலாங்க. நாளைய இந்த களிப்பு நேர்ந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் மூன்று, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் வடகிழக்கு. மஞ்சள் நிற ஆடை அணிந்து வடகிழக்கு நோக்கி உங்கள் பயணம் ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை நாளை ஒரு நாளுக்கு இதுதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்பட்டிருக்கு. மொத்தத்தில் தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து உங்கள் ராசிக்கேற்ப பயனடைஞ்சுக்குங்க. ஸோ வாங்க இப்போ அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு பார்க்கலாம். தனுசு ராசிக்காரங்க உங்களை தொடர்ந்து மற்ற இடைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை நீங்களும் தெரிஞ்சு பயனடையணும். அதனால் மற்ற ஏனைய பதினோரு ராசிக்காரங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை ஷேர் பண்ண போகிறேன். மற்ற ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை நீங்களும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சு பயனடைங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. உத்தியோக பணிகளில் கவனம் வேண்டும். வெளி உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. புதிய முடிவுகள் எடுப்பதில் ஆலோசனை பெற்று செயல்படணும். உடன் பிறந்தவர்களோடு சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். வேலை ஆட்களிடம் நிதானத்தனை கையாளணும். மறதி சார்ந்த பிரச்சனைகளால் குழப்பம் உண்டாகும். இருந்தாலும் நாளை நாள் லாபம் இருந்த நாள் தாங்க. அடுத்ததா ரிஷபராசி. பாரம்பரியமான விஷயங்களை ஆர்வமின்மை உண்டாகும். முதுநிலை கல்வியில விவேக வேண்டும். மறைவான சில தடைகள் பற்றிய புரிதல் ஏற்படும். இசை சார்ந்த துறைகளில் மாற்றமான சூழல் உண்டாகும். நிர்வாக விஷயங்கள்ல நிதானம் வேண்டும். இஷ்டதெய்வ வழிபாடுகள் நிறைவேற்றிக்கலாம். வியாபாரத்தில் சில நுணுக்கங்கள் பொருந்து செயல்படணும். நாளை நாள் அமைதியோடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததாக மிதுன ராசி. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் ஏற்படும். செல்வ சேர்க்கைக்கான வாய்ப்பு உண்டாகும். தந்தையின் ஆரோக்கியம் மேம்படும். திறமைகள் வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். பழைய நினைவுகளால் மகிழ்ச்சியான தருணம் உண்டாகும். வீடு மாற்ற தொடர்பான முயற்சி கைகூடும்.
சிற்பத்துறைகளில் சாதகமான சூழல் உண்டாகும். தனிப்பட்ட விஷயங்களை கவனம் வேண்டும். நாளை நாள் உயர்வோடு இருக்க வேண்டிய நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக கடகராசி. சிறுதூர பயணங்கள் ஆதாயம் ஏற்படும். விருப்பமான உணவுகள் உண்டு மகிழலாம். பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்கள ஆர்வம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். காரியத்துறைகளில் வெற்றி கொள்வீங்க. பத்திரிகை துறையில் சாதகமான சூழல் ஏற்படும். புதுவிதமான அணிகலன்களை வாங்கி மகிழும். நாளை நாள் களிப்பு நேர்ந்த நாள். அடுத்ததாக சிம்மராசி. விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல்ல சிந்தித்து செயல்படணும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்பு கிடைக்கும். அடமான பொருட்கள் பற்றிய எண்ணம் மேம்படும். திடீர் தனவரவுகளால் சேமிப்பு அதிகரிக்கும். விதண்டாவாத பேச்சுக்களை குறைத்து கொள்ளும். நேர்மைக்கான மதிப்பு தாமதமாக கிடைக்கும். வரவு நிறைந்த நாள் தான் இருந்தாலும். அடுத்ததாக கன்னிராசி. மாற்றமான சிந்தனைகளால் புதுவிதமான முயற்சிகள் மேற்கொள்ளணும். குழப்பமான கனவுகளால் மன அமைதி குறையும். மற்றவர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் ஏற்படும். எதிலும் திருப்தியின்மையான சூழல் உண்டாகும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளணும். தற்பெருமையான பேச்சுக்களை தவிர்க்கணும். நாளை நாள் பொறுமையோடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததாக துலா ராசி. வெளியூர் வேலைவாய்ப்பு சாதகமாக அமையும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் ஏற்படும். சமூக பணிகளில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்களை சாதகமான முடிவு கிடைக்கும். உலக வாழ்க்கை பற்றிய புதிய கண்ணோட்டம் பிறக்கும். நாளை நாள் பரிவு நிறைந்த நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக விருச்சிக ராசி. அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்பு உண்டாகும். விருப்பமான பொருட்கள் வாங்கி மகிழலாம். மன விருத்திக்கான எண்ணம் கைகூடும். மற்றவர்களுடைய கருத்துக்கள் உள்ள உண்மை அறிந்து முடிவெடுக்கணும். ஓவியத்துறைகளில் சாதகமான சூழல் ஏற்படும். வாகன பழுதுகளை சீர் செய்யணும். நாளை நாள் கொஞ்சம் அசதி நிறைந்த நாளாக இருக்கணும். கவனமாக இருக்கணுங்க. அடுத்ததாக மகர ராசி. நுணுக்கமான விஷயங்களை புரிந்து கொள்ளணும். திருப்பணி சார்ந்த விஷயங்களை ஆர்வம் ஏற்படும். உங்கள் மீதான நம்பிக்கையில மாற்றம் பிறக்கும். திடீர் செலவுகளால் நெருக்கடி உண்டாகும். விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு செயல்படணும். குடும்ப பெரியவர்களிடத்தில் அனுசரித்து செல்றது நல்லது. மனதளவில் புதிய தன்னம்பிக்கை ஏற்படும். நாளை நாள் நிதானத்தோடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததாக கும்பராசி. நீண்ட நாள் பிரச்சனைகள் குறையும். சிந்தனையுடைய போக்கில் தெளிவு ஏற்படும். புதிய செயல்களில் கவனம் வேண்டும். எதிர்பார்ப்புகளால் இருந்து வந்த பணிகளில் மாற்றம் ஏற்படும். திடீர் வரவுகள் மூலம் மேன்மை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் உண்டாகும். நாளை நாள் நன்மை நிறைந்த நாள் தாங்க உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக மீன ராசி. நண்பர்களுடைய தேவைகள் நிறைவேற்றணும். பலதரப்பட்ட மக்களுடைய அறிமுகம் ஏற்படும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கணும். ஒப்பந்தங்களில் தாமதங்கள் உண்டாகும். தானிய பொருட்கள் மூலம் ஆதாயம் அடைவீங்க. மற்றவர்களிட குடும்ப விஷயங்கள் பகிர்வதை தவிர்க்கணும். வேலையாட்கள் விஷயத்தில் பொறுமை இருக்கணும். நாளை நாள் புகழ் நிறைந்த நாள் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிகளுக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து நாளை ஒரு நாள் பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.